ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலா சேரன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கார்த்திகா உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு எனக்கு நல்லாவே புரியுதுன்னு, நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிப்பா முகத்தில் அடித்த மாதிரி நான் பேச மாட்டேனோ இல்லை ஃபோனை எடுக்காமையோ விடுறது, எனக்கு அது சுத்தமாக வராதுப்பா அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு, உங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்ட்டு. சரி ஓகே, ஆனால் அந்த பொண்ணே ஃபோன் பண்ணட்டும் அப்போ சொல்லிக்கலாம் அப்படின்றாங்க. இல்லைண்ணே, அவங்களா ஃபோன் பண்ணும்போது நம்ம சொன்னாதான் அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், இப்போ பாருங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு நிலாவோட நம்பர்லேருந்து கார்த்திகாவுக்கு கால் பண்ணி அண்ணனுக்கு ஃபோன் பொண்ணு செட் ஆயிருச்சு, சீக்கிரமாகவே கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம், உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களை மறக்க முடியாது அவரால், அதனால் நீங்கள் உங்கள் லைஃப்பை நல்லா வாழுங்க, அவருக்கு ஒரு நல்ல நல்ல லைஃப் அமையட்டும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் உங்களை மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்க, வரப்போகிற பொண்ணு பொசசிவான பொண்ணாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு. பொண்ணு யாரு அப்படின்னு கார்த்திகா கேட்குறாங்க. அது அண்ணன் கூட வேலை செய்கிறாங்கல்ல அனிஷ், அவரோட தங்கச்சி அப்படின்னு. அதாவது திடீர்னு என்ன சொல்றதுன்னு தெரியாததுனால அப்படி சொல்லிட்டாங்க. என்னப்பா சொல்ற அப்படின்னு சேரன், இருங்க நான் ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு, ஓகேவா கார்த்திகா உங்களுக்கு புரியுதுல்ல நான் சொல்றது அப்படின்றாங்க. ஆமா எனக்கு புரியுது, சீக்கிரமா மாமாவுக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும்னு தான் நானும் ஆசைப்பட்டேன். கல்யாணத்துக்கு கண்டிப்பா பத்திரிக்கை கொடுங்க, நாங்க நேர்ல வருவோம். நீங்க பத்திரிக்கை கொடுக்கலனாலும் நான் எப்படியாவது தெரிஞ்சுக்கிட்டு நேர்ல கல்யாணத்துக்கு வந்துருவேன், அவரை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போனை வச்சிடுறாங்க. அவ்வளவுதானே, பிரச்சனையே முடிஞ்சிச்சு பாருங்க அப்படின்னு. அப்புறம் எதுக்குப்பா அனிஷோட தங்கச்சியை கோத்து விட்டதுல அப்படின்னு சேரன் கேட்குறாரு. விடுங்கண்ணே அதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேரனுக்கு மறுபடியும் ஏதோ ஒரு புது நம்பர்ல இருந்து கால் வருது. என்னப்பா ஒருவேளை கார்த்திகாவை இருக்குமா அப்படின்றாங்க. அவங்க ஏன் வேற நம்பர்ல இருந்து கூப்பிட போறாங்க அப்படின்னு, அவங்க ஹஸ்பண்ட் நம்பர்ல இருந்து கூப்பிடுவாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்க அட்டன் பண்ணி பேசுங்க அப்படின்ட்டு. இல்ல எனக்கு பயமா இருக்குப்பா, நீ பேசு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, நம்ம மனசு சுத்தமா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்க ஃபோன் அட்டன் பண்ணி பேசுங்க, அப்படி ஏதாவது இருந்தா திட்டி விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு துணிஞ்சு நம்ம சேரன் கால் அட்டன் பண்றாரு. ஹலோ யாரு அப்படின்னு கேட்கவும், நீங்க சே சோழனோட அண்ணனா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஆமாம், நீங்கள் யாரு அப்படின்னு சேரன் கேட்கும்போது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்னப்பா சோழன் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டானா, இல்லை ஏதாவது ஆக்சிடென்ட் பண்ணியிருப்பானா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறாங்க அப்படின்னு சேரன் சொல்லி பதறாரு. அண்ணன் எதுக்குண்ணே நீங்கள் இவ்வளோ பதட்டப்படுறீங்க, பார்க்கலாம் இருங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து பல்லவனுக்கும் பாண்டியனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் நடேசனுக்கு யாருமே சொல்கிறதில்ல. உங்கள் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாமா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஆனால் சேரன்றதுட்டு வேண்டாப்பா அவர் வேண்டாம், நம்ம மட்டும் போயிட்டு போயிட்டு வந்துடலாம், அங்கே என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் அங்கே போகிறாங்க. போனால் தான் தெரியுது நம்ம சோழனை உட்கார வச்சுட்டாங்க. வேற ஒருத்தர் வந்து அந்த போலீஸ் பக்கத்தில் உட்காந்துட்டு பயங்கரமாக கைட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னமோ அவர் இவ இந்த போலீஸ்க்கு சுப்பீரியர் ஆஃபீஸர் மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன நடக்குது சோழா, என்னடா ஆச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அண்ணே இந்த ஆள் என் கார் முன்னாடி வேணும்னே தான் வந்து விழுந்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் இப்போ என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, என் மேலே என் மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளணும்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு, அதுக்கு தான் போலீஸ் உங்களுக்கு ஃபோன் பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க.
என்னடா போலீஸ்னு சொல்கிற அப்படின்னு. சரி, இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு ஃபோன் பண்ணார், போதுங்களா அப்படின்றாரு சோழன். அவர் வந்து ஆரம்பத்துலேருந்து ஏதோ நக்கலாக பேசுகிற மாதிரியே அந்த ஆளுக்கு தெரியுது, அந்த போலீஸ்க்கு தெரியுது. அது மட்டும் இல்லை, அவர் வந்து ஏற்கனவே தாஸ் கிட்ட வேலை போயிருக்காரு அப்படிங்கிற விஷயம்தான். இதுவுமே ஒரு மிரட்டல்னால, ஒரு வேளை நான் சொல்கிறத நீ செய்யலைன்னா உன் வேலை போயிடும் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. அதுக்காக தான் அவர் ஏற்கனவே கார்த்திகா சேரன் விஷயத்தில் அவர் சப்போர்ட்டிவாக தான் பேசினார், நியாயமாக நடந்துக்கிட்டாரு. அந்த விஷயத்தினால இவர் சொல்கிறது உண்மையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நம்புறாங்க. சோழன் சொல்கிறதும் பொய்யா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நிலா நம்புறாங்க. இப்போ என்னதான் இதுக்கு சொல்யூஷன் அப்படின்னு பேசும்போது சோழனை வேணும்னே அடிக்கிறது, திட்டுறது, அவமானப்படுத்துறது இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவனை நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளலைன்னா இங்கேருந்து நான் போக மாட்டேன்னு அந்த ஆள் அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்க்கு யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. என்னையா நான் சொன்ன மாதிரி எஃப்ஐஆர்லாம் போட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க முயற்சி பண்ணுறாங்க. இல்லையா நீ சாயந்தரத்துக்குள்ளே எனக்கு இந்த விஷயத்த சொல்லணும், அப்படி இல்லாட்டினா உன் வேலை உனக்கு உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிடுறாங்க. ஆப்போசிட்ல தாஸ் தான் இருக்காங்கன்னு யாருக்குமே டவுட் வரலை, அந்த அளவுக்கு அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சோழன் கிட்ட லைசன்ஸை கேட்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு ஒரு மாதம் கழிச்சு நீ லைசன்ஸ் வாங்கிக்கோ, அது வரைக்கும் நீ வண்டி ஓட்டக்கூடாது அப்படின்னு. இடையில வந்து சோழனோட அந்த ஓனரையும் வர வச்சுட்டாங்க. வண்டியை விட்டுடுங்க சார் அப்படின்னு. அவர் கொஞ்சம் பேசினதுனாலையும் ப்ளஸ் அவங்க அடிப்பட்டவங்க, அதாவது வேணும்னே குறுக்க வந்து விழுந்திருந்தாலும் அவங்களுக்கு எந்த விதமான ஒரு காயமோ இல்லை அசம்பாவிதமோ எதுவும் நடக்கலை அப்படிங்கிறதுனால அவங்க கேஸ் எதுவும் பர்ஃபெக்டாக பண்ண முடியாது, எஃப்ஐஆர்லாம் போட முடியாதுங்கிற மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணிட்டாங்க. அந்த ஆள் வர கொஞ்சம் அதிகமாக பேசுகிறாரு. இப்போ அந்த போலீஸ் லைசன்ஸை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. இவங்க வீட்டுக்கு வந்துட்டு இந்த விஷயத்தவே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நடேசன் காதில் வாங்குறாரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அவருக்கு எக்ஸாக்டாக தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக அந்த போலீஸாக தானே இருக்கும் அப்படின்ட்டு யாருக்குமே தெரியாமல் நடேசன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு பயங்கரமாக பிரச்சனை பண்ணுறாரு. ஏன்யா நானும் ஒரு டிரைவர் தான், நானும் வந்து நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடென்ட்லாம் பண்ணியிருக்கிறேன், அதுக்கெல்லாம் கேஸ் எழு விழுந்திருந்தா நான் வேலையே செஞ்சுருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கேன்னு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து சொல்லுவ அப்படின்னு ஓவராக பேசுகிறாங்க. உங்கள் பையனும் உன்ன மாதிரி உன்ன மாதிரி தானே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நீ ரொம்ப நியாயமான போலீஸ்னு ஊருக்குள்ளே பேசிக்கிறாங்க, ஆனால் நேரில் பார்த்தா தானே தெரியுது நீ எவ்வளோ மோசமானவன்னு, நீ என் பையனோட லைசன்ஸை பிடுங்கி வச்சிருக்கேன்னு நான் கேள்விப்பட்டேன், நீ ஏன் அந்த லைசன்ஸை அவன்கிட்ட கொடுத்துரு, அப்படி இல்லையா இதை எப்படி மூவ் பண்ணணும்னு எனக்கு தெரியும், அதுக்கப்புறம் நீ இந்த வேலையை விட்டு போக வேண்டியிருக்கும், யார் யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறது எல்லாத்தையுமே தோண்டி துருவிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு நடேசன் போயிடுறாரு. இவன் என்ன ஏதோ சட்டம் தெரிஞ்சவ மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு தாஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. சார் இந்த விஷயம் பெரிய இஷ்யூவாக ஆகிடும் போல இருக்கு, என் வேலை போகிறது தாண்டி எனக்கு ரொம்ப அவமானமாக போயிடும், நான் ரொம்ப நேர்மையான போலீஸாக இருந்தேன், என் வேலை போயிடும்னு மிரட்டினீங்க, அப்படி போனால் கூட பரவாயில்ல, ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் என் வேலை போக வேண்டாம், நான் அவமானப்பட வேண்டாம், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வேறு மாதிரி பார்த்துக்கலாம், விட்டுடுங்க அப்படின்னு அவர் கான்ஸ்டபிள் கிட்ட லைசன்ஸை கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ லைசன்ஸ் எடுத்துன்னு போய் சோழன் கிட்ட கொடுக்கும்போது நம்ம நடேசனும் அங்கே தான் இருக்காரு, பட் நான் வந்து பேசினதே சொல்லக்கூடாது அப்படின்னு நடேசன் சிக்னல் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சோழன் இந்த இனிமேல் இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது, சும்மா உங்களை மிரட்டுறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லைசன்ஸை கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. எப்படி நடந்துச்சு இது அப்படின்னு எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. எப்படியோ நடந்துச்சு, நல்லது தானே விடுங்க அப்படின்னு. ஒருவேளை இது உங்கள் அப்பா ஆளுங்களா இருக்குமா அப்படின்னு நம்ம பாண்டியன் கேட்குறாரு. எனக்கும் அப்படிதான் தோணுச்சு, அதான் லைசன்ஸ் வந்துருச்சு, இந்த பிரச்சனை ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சுல, விட்டுடலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் ஓனருக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சோழன் போயிட்டு ஓனருக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க இருந்துட்டு இங்கே பாரு சோழா, இது உனக்கு ஏதோ பிளான் பண்ணி உன்னை மாட்டி விடுற மாதிரி தெரியுது, அதனால நீ வேலைக்கெல்லாம் இனிமேல் வராத, வேற எங்காவது வேலை பார்த்துக்கோ, என் கார் போயிருக்கும் இந்நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு இவர் எதோ பேசுகிறாரு. சோழன் முயற்சி பண்ணுறாரு. இல்லை சோழா, நீ இனிமேல் வேலைக்கு வராத, நீ வேற எங்கேயாவது தெரிஞ்ச ட்ராவல்ஸில் நான் வேணா ஜா ஜாயின் பண்ணி விடுறேன், தயவு செஞ்சு இங்கே வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இப்போது சோழன் போயிட்டு இந்த விஷயத்த சோகமாக சொல்லிட்டு இருக்கும்போது, சரிடா விடு பார்த்துக்கலாம், நம்ம சொந்தமாக ஒரு கார் வாங்கிடலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. சொந்தமாக காரா அப்படின்னு சோழன் அதிர்ச்சி ஆகுறாரு. ஆமாம் வாங்கிக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு நிலாவும் சொல்கிறாங்க. என்னோட சேலரி அக்கௌண்ட் மேலே லோன் கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது லோன் கிடைக்கும் அப்படின்னு. ஏங்க இன்னும் நீங்கள் சேலரியே வாங்கலை, சிக்ஸ் மந்த் ஆகுது, காமிக்கணும் நம்ம நம்மளோட டிரான்சாக்ஷன் எல்லாத்தையும் அப்படின்றாங்க. சரிங்க பார்த்துக்கலாம், அது வரைக்கும் என்ன ஏதாவது வீட்டிலே கூட இருங்க, இது எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லவும் சோழனுக்கு நமக்காக இத்தனை பேர் ஆறுதலாக பேசுகிறாங்களே அதுவே பெரிய விஷயம் அப்படின்ட்டு அவர் சந்தோஷப்படுறாரு. இப்போது நிலா இருந்துட்டு வீட்டுக்கு ஒரு டிவி வாங்கலாமான்னு அப்படின்னு சேரன் கிட்ட கேட்குறாங்க. இல்லைப்பா வீட்டில் யாரும் இருக்கிறது இல்லையா, அதனால டிவியை பற்றி யோசிக்கவே இல்லை அப்படின்னு. அதான் அப்பா இருக்கார்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு பயங்கர சந்தோஷம். அவருக்கு இந்த பாட்டு டான்ஸு இந்த ஜாலியாக இருக்கிறது மூவி பார்க்குறதுலாம் ரொம்ப பிடிக்கும் வேற. அதனால பரவாயில்லையே அப்படின்னு யோசிக்கிறாரு, சந்தோஷப்படுறாரு. அப்போது நிலா சொன்னதை வச்சு சேரன் யோசிக்கிறாரு, இத்தனை நாள் நாங்கள் இதை யோசிக்கவே இல்லை, அவருமே பாதி நேரம் தான் வீட்டில் இருப்பார், பாதி நேரம் வீட்டிலே இருக்க மாட்டார் அப்படின்னு. அவர் டிவி இருந்தால் கண்டிப்பாக வீட்டிலே இருப்பாருன்னு எனக்கு தோணுது, எதுக்கு அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு சரக்கு அடிக்கிறது பீடி பிடிக்கிறதுன்னு அதெல்லாம் கம்மியாகும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அட நமக்காக எவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுது நம்ம மருமக பிள்ளை அப்படின்னு அவர் வெளியே உட்காந்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. இப்போ சேரன் இருந்துட்டு இல்லைப்பா இப்போ வந்து பாத்ரூம் வேலை அது இதுன்னு, அண்ணே டிவி நான் வாங்கி கொடுக்குறேன், என்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட எவ்வளோ தாங்க பணம் இருக்குது அப்படின்னு சோழன் கேட்குறாங்க. சொல்ல முடியாது அப்படின்னு நிலா சொல்ல அவருக்கு பல்பு வாங்கின மாதிரி ஆயிருதா. இப்போ பாண்டியனும் பல்லவனும் பயங்கரமாக சிரிக்கிறாங்க. டேய் ஏன்டா சிரிக்கிறீங்க அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. பின்ன என்னென்ன என்கிட்ட என்னதான் பணம் இருக்குது எவ்வளோதான் அது தெரிஞ்சுட்டு இவர் என்ன பண்ண போறாரா அப்படின்னு. இல்லை காரெல்லாம் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. எல்லாருமா சேர்ந்து வாங்கி கொடுக்கலான்னு தான் சொன்னேன் அப்படின்றாங்க. சரி ஓகே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழனும் டிவி வாங்குற பிளானுக்கு வந்துட்டாரு. இப்போ நடேசன் போய் எல்லாரும் உட்காந்து அதை பற்றி பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிலா வெளியே வந்துட்டு அவர்கிட்ட பேசுகிறாங்க, நடேசன் கிட்ட. என்ன உங்களுக்காக தான் பேசியிருக்கேன் தெரியுதா அப்படின்றாங்க. தெரியுது தெரியுது, இந்த உடஞ்சி போன ரேடியோவில் ஒழுங்கான பாட்டே வர மாட்டேங்குது, இந்த டிவி வாங்கும்போது பழைய பாட்டாக வர்ற மாதிரி ஏதாவது டிவி வாங்கி கொடு அப்படின்னு. டிவியில் பழைய பாட்டு வர்றதுக்கும் அதாவது டிவியே அந்த மாதிரிலாம் பார்த்து வாங்க முடியாது, நான் அதுக்குன்னு சேனல் இருக்கும்ல அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுக்கலாம், இல்லாட்டினா ஃபோன்லேருந்து கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஓ அந்த மாதிரிலாம் வந்துருச்சா இப்போது அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் வந்துருச்சு அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் பக்கத்தில் ஸ்டூல் போட்டு உட்காந்துக்கிட்டு, இப்போவாவது சொல்லுங்கள், உங்களுக்காக நான் இவ்வளோ விஷயத்த யோசிச்சிருக்கேன்ல, இப்போ பல்லவனோட அம்மா எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்கள், அவங்க ஏன் சென்னையில் இருந்தோம் நீங்கள் யார்கிட்டயும் சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு. ஏன் பிள்ளை நிஜமாவே நீ அவங்கள பார்த்தியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் பார்த்தேன், பார்த்ததுனால தானே சொல்கிறேன் அப்படின்றாங்க. இப்போ நடேசன் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. எந்த ஏரியாவில் பார்த்த அப்படின்னு சொல்லுவோம். நான் ஆஃபீஸுக்கு போயிட்டுருக்கேன்ல அந்த ஏரியாவில் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்ட்டு எந்த ஏரியா பேர் சொல்லு அப்படின்னும் அவர் அவங்களும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சரி நீ பார்த்தல அவங்களுக்கு என்ன வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவங்க தங்கச்சி இருக்காங்கல்ல கஸ்தூரி ஆண்டி, கார்த்திகாவோட அம்மா, அவங்கள விட இன்னும் கொஞ்சம் மூத்தவங்களா தெரியுறாங்க பார்த்தா அப்படின்ட்டு. கழுத்தில் தாலி போட்டிருந்தாளா அப்படின்னு, இல்லை ஏதோ ஒரு செயின் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இவ்வளோ பார்த்துட்டியா நீ அப்படின்னு. கடைசியாக எப்போ எந்த நேரத்தில் பார்த்து அவள் எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தா அப்படின்னு கேட்குறாங்க. என்னங்க விட்டா ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து காமின்னு சொல்லுவீங்க போல அப்படின்றாங்க. ஆமாம் நீ பார்த்தங்கிறத என்னால் நம்ப முடியல, வேணா நெக்ஸ்ட் டைம் நீ பார்க்கும்போது ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. கிடைச்சா நேர்லேயே கூப்பிட்டு வந்துடுறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. உடனே நடேசன் பயங்கரமாக சிரிக்கிறாரு. எல்லாரும் வெளியே ஓடி வந்து பார்க்குறாங்க. என்னாச்சு, ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு இவரு, பூதம் வந்துருச்சோன்னு நினச்சேன் அப்படின்னு நம்ம பல்லவன் சொல்கிறாரு. அது எங்களுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன டீலிங் பேசிட்டு இருக்கோம், நீ கிளம்பு அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பல்லவன் உள்ளே போயிடுறாரு. என்னாச்சுப்பா ஏன் இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சேரனும் கேட்குறாங்க. அவனுக்கு சொன்னதுதான் உனக்கும், போகல அப்படின்னவும் அவரும் போயிடுறாரு. இப்போ பல்லவனும் சரி பாண்டியனும் சோழனும் அவரவே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் அதே சொல்ல வராரு. நீ அப்படியெல்லாம் சொன்னால் வெளியே உள்ளே போக மாட்டோம், என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க பாண்டியன். சொல்ல முடியாதுடா அப்படின்னு சொல்லவும் சரி வாடா உள்ள போகலாம் அப்படின்னு அவங்களும் போயிடுறாங்க. இப்போ நிலா இருந்துட்டு, எதுக்குங்க இப்போ அவங்க கிட்ட முகத்தை காமிக்கிறீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு, முகத்தை காமிக்காம முதுகையா காமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு இவரு. சரி அவங்கள பார்த்தா நான் நேரில் கூப்பிட்டு வரேன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஓகேவா உங்களுக்கு அப்படின்னு. கூட்டிட்டு வாயேன் பார்ப்போம், நீ சொல்றதை நான் நம்பிட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, நீ சொல்றது எல்லாமே காமெடியா இருக்கு, நீ சொல்ற மாதிரி எதுவுமே உண்மை கிடையாது, தயவு செஞ்சு எழுந்து போ அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி பல்லவன்கிட்டயோ வீட்டில் இருக்கிற பசங்க கிட்டயோ யார்கிட்டயோ சொல்லி அவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காது என்ன அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு பயம் வந்துருச்சுங்கிறது தெளிவாக தெரியுது, ஏதோ ஒரு ரகசியம் இதுல இருக்கு, அது எனக்கு தெரியக்கூடாதுன்னு நீங்க பாக்குறீங்க. சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் அவங்கள கூட்டிட்டு வர மாட்டேன், அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கிட்ட நான் தனியாக கூட பேசிக்கிறேன். ஆனா நான் உங்களை கூட்டிட்டு வர்றதுனால என்னென்ன பிரச்சனை வரும், நீங்க காட்டி காப்பாத்தின எல்லாமே வெளியே வந்துருங்கிறது மறந்துடாதீங்க. என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் மட்டும் மனசுல வச்சுக்குவேன், யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்றாங்க. அப்பவும் சொல்லிடலாமா பேசாம இந்த பொண்ணுகிட்ட மட்டும் அப்படின்னு யோசிக்கிறாரு. இல்ல இந்த பொண்ணு பயங்கரமான கில்லாடி, போட்டு வாங்கினாலும் வாங்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு, இல்லம்மா முடியாது, நீ கூட்டிட்டு வரேன்னு சொல்றல பாப்போம், நீ கூட்டிட்டு வாயேன் அப்படின்னு நடேசன் சொல்றாரு. சரி ஓகே நான் கூட்டிட்டு வந்துட்டு உங்ககிட்ட பேசிக்கிறேன், நான் கூட்டிட்டு வர மாட்டேங்கிற தைரியத்துல தானே பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நடேசன் யோசிக்கிறாரு, ஒருவேளை இந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் பார்த்தா உண்மை மாதிரி தான் தெரியுது, கூட்டிகிட்டு வந்துட்டா என்ன பண்ணுறது, இவனுங்களை நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. எல்லா உண்மையும் சொல்ல வேண்டியிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமும் இவனுங்கிட்ட நம்மளால உண்மையை மறைக்கவே முடியாது அப்படின்னு உள்ளுக்குள்ளே யோசிக்கிறாரு. ஒருவேளை அந்த பொண்ணு நம்மக்கிட்ட போட்டு வாங்குறதுக்காக அந்த ஃபோட்டோவில் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் வயசு அது இதுன்னு கால்குலேட் பண்ணி சொல்லுது போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நடேசனுக்கு தெரியும் அவங்க சென்னையில தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு, பட் பர்டிகுலராக எந்த ஏரியாவில் இருக்காங்கன்னு தெரியாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கம்பெனிகளில் வீட்டுங்களுக்கு வீட்டு வேலை செய்கிற மாதிரி அந்த ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்கிற மாதிரியான வேலைகளை தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க போல இருக்கு. இது நிலாவுக்கு ஆரம்பத்தில் தெரியல. அவங்களோட தோரணை, அவங்க கையில் ஏதோ பேக்கோடு தான் போனாங்க. ஸோ அவங்க ஏதாவது இங்கே இந்த ஏரியாவில் வீடு இருக்குமோ, இல்லை இந்த ஏரியாவில் பஸ் ஏறுறதுக்காக வந்திருப்பாங்களா, இல்லை யாரையாவது பார்க்க வந்திருப்பாங்களா அப்படின்னு ஏகப்பட்ட கோணத்தில் யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு திவ்யா கிட்டேயும் இங்கே யாரையாவது உங்களுக்கு தெரியுமா, அவங்க கிட்டே யார்கிட்டயும் அந்த ஃபோட்டோவை காமிச்சு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்க இல்லை எனக்கு தெரியாது, உங்களை விட நான் டிஸ்டன்ஸ் அதிகம் தெரியும்ல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிடுறாங்க. இப்போ நிலாவுக்கு அதே குழப்பம், அது பாட்டுக்கு அப்படியே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து டீ எடுத்துகிட்டு வந்து பின்னாடி கொடுக்குறாங்க. நம்ம நிலாவுக்கு அது தெரியல, ஏதோ டிசைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஞாபகமே இல்லாமல் யோசிக்காமல் பின்னாடி திவ்யா வர்றது தெரியாமல் டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. அந்த டீ கொட்டிடுது. கொட்டும் போது அவங்க ட்ரெஸ்ஸுலையும் லைட்டாக பட்டுருது. சாரி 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக சாரி கேட்குறாங்க. நான் தான் ஏதோ யோசனையில் வந்துட்டேன், எந்திரிச்சிட்டேன், என்னால் தானே இது நடந்துச்சு, விடுங்க, எதுக்கு சாரி கேட்குறீங்க அப்படின்னு. அந்த ஹவுஸ் கீப்பிங்கை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லவும் அந்த லேடி வராங்க. அவங்க வந்து தொடச்சிட்டு இருக்காங்க, மாப் எடுத்துகிட்டு வந்து தொடச்சிட்டு இருக்காங்க. நிலாவோட முகத்தை அவங்க பார்க்கல. ஆக்சுவலாக நிலாவுமே அந்த ட்ரெஸ்ஸில் கொட்டிருச்சுன்னு சொல்லி அதை வாஷ் பண்ணுறதுக்கு ரெஸ்ட் ரூம் போயிடுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி முடிச்சுட்டு ரெஸ்ட் ரூமுக்கு அந்த மாப்லாம் வச்சுட்டு நீ அலசி இது பண்ணுறதுக்காக அவங்களும் ரெஸ்ட் ரூமுக்கு போகிறாங்க. நிலா வெளியே வரும்போது அவங்கள என்ட்ரி ஆகும்போது பார்த்துட்டாங்க. நிலா பார்த்த உடனேவும் ஒரு நிமிஷம் அப்படின்னு நிறுத்தி, உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க நிலா. நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு. அன்னைக்கு நான் உங்களை உங்கள் மேலே மோதினல, அன்னைக்கே நான் கெஸ் பண்ணேன், எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, பட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதை ஞாபகம் இருக்கா அப்படின்னு. அவங்க வந்து நல்லாவே ஒரு எஜுகேட்டடாக பேசுகிற மாதிரி தான் பேசுகிறாங்க. அதுவே நிலாவுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இவங்களா வந்து அவரை கல்யாணம் பண்ணியிருப்பாரு அப்படி பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், நீங்கள் வேலை முடிச்சு எப்போ போவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் போயிடுவேன்னு. நிலா யாருன்னா அவங்களுக்கு தெரியல, அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் சகஜமாக பேசுகிறாங்க. என்ன நீ எங்கேயும் பார்த்துருக்க முடியாதே அப்படின்னு நிலா கிட்ட அவங்க சொல்லும்போது, இல்லை நான் உங்களை பார்த்துருக்கேன், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், நான் உங்ககிட்ட பழகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. நேரடியாக கூப்பிட்டா வருவாங்களோ வரமாட்டாங்களோ அப்படிங்கிற பயம் வேற நிலாவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஒர்க் டைம் முடிச்சுட்டு லஞ்சுக்காக வெளியே போகலாமான்னு திவ்யா கேட்குறாங்க. இல்லை எங்கள் அண்ணன் எனக்கு சாப்பாடு கட்டி கொடுத்துருக்காங்க, நான் போய் சாப்பிட்றேன் மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதனால் உங்கள் அண்ணன் சாப்பாடு கொடுக்குறாரு அப்படின்னு. இல்லை எங்கள் அண்ணன் தான் எல்லாருக்கும் சமைச்சு கொடுப்பாங்கன்னு. உங்கள் அம்மா அப்படின்னு. நான் தான் சொன்னேன்ல அம்மா வீட்டில் இல்லை, என் கெஸ்ட் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து அன்னைக்கு காஃபி சாப்பிட்ட இடத்துலயே சாப்பிட்றதுக்காக போகிறாங்க. அங்கே வந்து அந்த அம்மா வராங்க. என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே அப்படின்றாங்க. அம்மா நான் உங்களுக்கு பொண்ணு வயசு, நீங்கள் என்ன வாங்க போங்கன்னு பேசுகிறீங்க, சாதாரணமாக பேசுங்க, என் பேர் நிலா அப்படின்ட்டு. நீங்கள் எப்போ இருந்து இங்கே வேலைக்கு வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நேற்றுலேருந்து தான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீ என்ன தெரியும்னு சொன்னல, எப்படி தெரியும், எ எதனால் நீ என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்ன, ஏதோ முக்கியமான விஷயம்லாம் சொன்னியே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் நிலா சொல்கிறாங்க, உங்களுக்கு பல்லவன் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. பல்லவனா அப்படின்ட்டு. ஏன்னா பல்லவன் சொன்னால் பல்லவனை தெரியாது அவங்களுக்கு. குழந்தையில விட்டுட்டு வந்தாங்க, அவங்க வேற ஏதோ ஒரு பேர் தான் வச்சுருந்தாங்க. அவங்க நார்த் இந்தியன் வேறு. ஸோ அவங்களுக்கு வந்து தமிழுமே கொஞ்சம் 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 தான் பேசுகிறாங்க, அது நல்லாவே தெரியுது. நீங்கள் நார்த் இந்தியன் தானே அப்படின்னு நிலா கேட்டப்போ கூட அவங்க ஆமான்னு தான் சொன்னாங்க. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஓ பேசுகிறத வச்சே கண்டுபிடிக்க முடியும்ல அப்படின்றாங்க அவங்க. ஆமாம் அப்படின்ட்டு. பல்லவனை இவங்களுக்கு தெரியல அப்படின்ட்டு இப்போ பல்லவனோட ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. இது தெரியுமா அப்படின்னு. இல்லை எனக்கு தெரியாது, யார் இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஆமாம்ல அவங்க சின்ன வயசுலேயே போயிட்டு தான் சொல்கிறாங்க. அப்போது அவங்க சின்ன வயசு ஃபோட்டோ ஏதாவது இருந்தால் தானே அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நாளைக்கு நம்ம சின்ன வயசு ஃபோட்டோ ஏதாவது இருந்தால் எடுத்துகிட்டு வந்து காமிக்கலாம், அப்போ இவங்களுக்கு அடையாளம் தெரியுதான்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பேசாமல் நம்ம பல்லவனும் அவங்க அம்மாவும் ஒன்றா ஒரு ஃபோட்டோ இருந்தாங்கல்ல அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து காமிக்கலாம் அப்படின்னு நிலா யோசிச்சுட்டு இருக்கும்போது, நம்ம ஏன் அவ்வளோ யோசிக்கணும், அங்கிள் அதே மாதிரி தானே இருந்தார், அப்போ வந்து முடியெல்லாம் கருப்பாக இருந்திருக்கும், இப்போ முடியெல்லாம் வெள்ளையாக இருக்குது, அவ்வளோ தானே வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டி ஒரு நிமிஷம் அப்படின்னு கூப்பிட்டு, இங்கே பாருங்க இவ இவரை தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு அவங்க ஏற்கனவே எடுத்துக்கிட்ட அந்த ஃபோட்டோவில் நடேசனோட ஃபோட்டோவை காமிச்சு இவர் யாருன்னு தெரியுதா அப்படின்னு காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த அம்மா வந்து பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இவர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு, இவரை தெரியுதா உங்களுக்கு, இவர் யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அவங்க வந்து பேசாமல் கொள்ளாமல் ஓ அங்கேருந்து எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. அம்மா ஒரு நிமிஷம் நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு வந்துட்டு, என்னாச்சுமா இவரோட ஃபோட்டோ பார்த்த உடனே கிளம்பி ஓடுறீங்க, என்னாச்சு, இவரை தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. நீ யார் முதல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் பையன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லவும், அப்போது ஏன் ஃபோட்டோவை காமிக்கும்போது இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. ஃபோட்டோவா, நீ எப்போ என் பையன் ஃபோட்டோவை காமிச்ச அப்படின்னு கேட்குறாங்க. ஓ ஆமாம்ல, நீங்கள் சின்ன வயசில் விட்டுட்டு வந்ததா சொன்னாங்க, இப்போது பெரிய ஆயிட்டான்ல அவன், பெரியவன் ஆயிட்டான்ல, ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு ஃபோட்டோவை எடுத்து பல்லவனோட ஃபோட்டோவை காமிச்சு இதுதான் நீங்கள் விட்டுட்டு வந்த பையன் அப்படின்னும் இவர் தான் அதை சொன்னார் அப்படின்னும் சொல்லிடுறாங்க. அவர் சொல்லிட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லிட்டாரான்னா அவருக்கு அதாவது மற்ற மூணு பேரோட அம்மா வேற, பல்லவனோட அம்மா வேறன்னு சொன்னாங்க அப்படின்னு. அவன் பேர் பல்லவனா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் வேற ஏதாவது பேர் வச்சுருந்தீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அவங்களுக்கு எதுக்குமே தெளிவாக பதில் சொல்ல வரலை. ச அவங்களுக்கு பிடிக்கல இதை பற்றி பேசுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் என் கூட வரீங்களா, பல்லவன் உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கான் அப்படின்னு. அவன் என்னை வெறுத்திருப்பான் இந்நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவன் உங்களை பார்க்கணுன்னு அவ்வளோ ஆசையாக இருக்கான் அப்படின்னு. நடேசன் வந்து என்ன சொன்னாருன்னு தெரியல, அந்த அம்மா மேலே ஏதோ தப்பு இருக்கு போல இருக்கு, அவங்க அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க, அதனால நம்ம பையன் நம்மளை வெறுத்திருப்பான் அப்படின்னு தான் இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் நடேசன் வந்து அவங்க அம்மான்றதை மட்டும்தான் சொன்னாங்க, மற்றபடி அவங்கள பற்றி எதுவுமே சொல்லலை. ரொம்ப ஜென்யூனாக தான் அவர் நடந்துக்கிட்டாரு. இப்போ எல்லா தப்புமே பல்லவனோட அம்மா மேலே தான் இருக்கே தவிர நடேசன் மேலே கிடையாது.
அதனால இவங்க வந்து ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது. ஒருவேளை அவர் உண்மையை சொல்லியிருந்தாரு அப்படின்னா அவன் வெறுத்திருப்பானே அப்படின்னு. ஆனால் என்னை பார்க்கணும்னு நினைக்கிறான்னா அப்போ அவர் என்ன சொல்லி வச்சிருக்காருன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு நிலா கூட போகிறதுக்கு சம்மதிக்கிறாங்க. என் பையனை பார்க்கணுன்னு அந்த பெரிய வயசு ஃபோட்டோ வேற பார்த்ததுலேருந்து அவங்களுக்கு ரொம்ப ஏக்கம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க போகிறாங்க நிலா கூட. யாருமே வீட்டில் இல்லை, நடேசன் மட்டும்தான் இருக்காரு. அந்த டைமுக்கு தான் அவங்க போகிறாங்க. ஆஃபீஸில் பெர்மிஷன் போட்டு கிளம்பியாச்சு. இப்போது அவங்கள பார்த்த உடனே நடேசனுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. எங்கே வந்த, அங்கேயே நில்லு அப்படின்னு கத்துறாரு. இருங்க, நான் கூட்டிகிட்டு வர முடியாதுன்னு தான் நீங்கள் சொன்னீங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு வந்துட்டேன், இப்போ என்ன சொல்கிறீங்க, இப்போ என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. மா உனக்கு என்ன பைத்தியமா, நீ ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு நினச்சா நிஜமாவே கூட்டிகிட்டு வந்து நிற்கிற, இங்கே பாரு உனக்கு இங்கெல்லாம் வேலை இல்லை, கிளம்பு இங்கேருந்து போ, யாராவது பார்த்தாங்கன்னா பசங்களுக்கு தெரிஞ்சிடும், கிளம்பி போ அப்படின்னு சொல்லி விரட்டுறாரு. ப்ளீஸ் ஒரு நிமிஷம் இருங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு காலில் விழுகிறாங்க. அப்போவுமே அவங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு நிலாவால் கெஸ் பண்ண முடியல. நடேசன் வந்து அதுக்கப்புறம் தான் கண்டிப்பாக நிலா கிட்ட உண்மையை சொல்லுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லைனா நிலா வந்து அவங்கள பற்றி பல்லவன்கிட்டயும் மற்றவங்க கிட்டயும் சொல்லிடுவாங்க அப்படிங்கிற பயத்தில். ஸோ ஏதோ பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அவங்க பல்லவனை இவங்க கிட்ட விட்டுட்டு போனதுக்கு அவங்க எப்படி நடேசன் கூட இங்கே வந்தாங்க, கல்யாணம் பண்ணாங்களா இல்லை வேற ஏதாவது விஷயமா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.